இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரித்தானியாவில் கத்தியுடன் மோதலில் இறங்கிய இளைஞர்களால் பரபரப்பு. புலம்பெயர்ந்தோருக்கு உதவும் பிரான்ஸ் போலீசார். பிரித்தானியாவில் அதிகரிக்கும் எதிர்ப்புகள். பிரான்ஸ் தெருக்களில் இனவெறிக்கு எதிராக திரண்ட பாரிய மக்கள் குழு. ட்ரம்பின் புதிய கார் வரியினால் ஜெர்மனிய நகரம் ஒன்று பாதிப்பு. ஜெர்மனியில் அதிகளவு வருவாயை உருவாக்கும் வெளிநாட்டு மாணவர்கள். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
வடக்கு லண்டனில் உள்ள குயின்ஸ்பரி குழாய் நிலையத்தில் ஏற்பட்ட சம்பவம் பயணிகளை அதிர்ச்சியிலும் பீதியிலும் ஆழ்த்தியது. மாலை 5:30 மணியளவில் நடைமேடையில் சில இளைஞர்களிடையே ஏற்பட்ட தகராறு கட்டுப்பாட்டை மீறி அவர்கள் கத்தி போன்ற ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தும் நிலைக்கு சென்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காணொளியில் கருப்பு ஜாக்கெட்டுடன் சாம்பல் நிற தொப்பி அணிந்த ஒரு இளைஞர் கத்தியை கொண்டு மற்றவர்களை தாக்க முயல்வதை காண முடிந்தது. அதே நேரத்தில் கருப்பு நிற உடை அணிந்த மற்றொரு சிறுவன் ஒரு சிறிய கத்தியை தவறவிடும் காட்சி பதிவாகியுள்ளது. 5 பேர் இந்த சண்டையில் ஈடுபட்டிருந்த போதிலும் இருவரே கத்தியை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைத்தவுடன் போலீசார் அவசரமாக அங்கு விரைந்தனர். காணொளியில் அதிகாரிகளில் ஒருவர் போலீஸ் நிறுத்து என்று கூச்சலிடுவதை கேட்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து சண்டையிட்டவர்களில் ஒருவர் தனது கத்தியை இடுப்புப் பட்டையில் மறைக்க முயன்றார். இந்த சம்பவம் பயணிகளிடையே பெரும் பதற்றத்தை உருவாக்கியது. காட்சிகள் இணையத்தில் பரவியதால் இது இன்னும் பரபரப்பாக மாறியது. தற்போது இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானிய போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். புலம்பெயர்வோர் பிரித்தானியாவுக்குள் நுழைவதை நிறுத்த பிரான்ஸ் போலீசார் உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை பிரித்தானிய அதிகாரிகள் முன்வைத்துள்ளனர். இந்த விவகாரம் வடபிரான்சில் கிராவ்லைன்ஸ் அருகே நடந்த சம்பவத்தால் மேலும் தீவிரமான விவாதத்துக்கு உள்ளாகியுள்ளது. அந்த பகுதியிலிருந்து சுமார் 100 பேருடன் ஒரு சிறிய படகு புறப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த படகு பிரித்தானிய கடல் எல்லையை அடைந்தவுடன் பிரான்ஸ் போலீசார் அதிலிருந்த 24 பேரை தங்கள் படகில் ஏற்றி திரும்பி பிரான்சுக்கே அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்பாக பிரான்ஸ் அதிகாரிகள் அந்த படகில் இருந்தவர்களிடம் 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் காத்திருக்கவும், பிரித்தானிய அதிகாரிகள் உங்களை மீட்பார்கள் என்று கூறிவிட்டுச் சென்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரான்சுக்கு திருப்பி அழைத்துச் செல்லப்பட்டவர்களில் ஒருவரான 24 வயது முகம்மது ஏமனில் இருந்து வந்தவர்.
அவர் தெரிவித்தபடி, சிறிய படகில் 100 பேர் இருந்ததால் அது கவிழ்ந்துவிட வாய்ப்பிருக்கின்றது. இதனால்தான் 24 பேரை மீட்டு பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியிருக்கலாம். ஆனால் பிரித்தானிய அதிகாரிகள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். 24 பேரை மீட்டுவிட முடிந்தால் ஏனைய அனைவரையும் ஏன் பிரான்சுக்கே அழைத்துச் செல்ல முடியாது என்று அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இதன் மூலம் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைவதை தடுக்க பிரான்ஸ் போலீசார் உதவி செய்வதற்கு பதிலாக அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றனர் என்கிற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிரான்சின் தலைநகர் பாரிஸிலும் பல்வேறு நகரங்களிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இனவெறிக்கு எதிராகவும் வலதுசாரி கட்சிகளின் வளர்ச்சியை கண்டித்தும் திரண்டனர். பிரான்ஸ் முழுவதும் சுமார் 91,000 பேர் இந்த பேரணிகளில் கலந்து கொண்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த போராட்டங்கள் இனப்பாகுபாடு ஒழிப்பு தினத்துக்கு மறுநாள் நடைபெற்றது. மனித உரிமை அமைப்புகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் பிரான்சில் இனவெறிச் சம்பவங்கள் அபாயகரமான அளவுக்கு அதிகரித்துவிட்டதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மனித உரிமைகள் லீக் எனும் அமைப்பு இனவெறிக்கான தாக்கங்கள் பிரான்சில் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளது. SOS racism அமைப்பின் தலைவர் டொமினிக் சோஃபோ உலகம் முழுவதும் வெளிநாட்டவர்கள், அவர்களுடைய குழந்தைகள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்து வருவதைப் பற்றி தனது கவலையை வெளிப்படுத்தினார். இந்த பேரணிகளில் கலந்து கொண்ட சிலர் பிரான்சில் மட்டுமின்றி அமெரிக்காவிலும் இனவெறியும் வலதுசாரி ஆதரவும் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டினர். மேலும் பிற்போக்குத்தனமான அரசியல் சிந்தனைகள் பரவி வருவதை அவர்கள் கவலைக்குரியதாக தெரிவித்தனர். டொனால்ட் ட்ரம்பின் கார்கள் மீதான வரி விதிப்பு திட்டம் ஜெர்மனியின் தொழில்துறை நகரங்களை கடுமையாக பாதிக்க உள்ளது. கிழக்கு ஜெர்மனியில் உள்ள ஸ்விகாவ் நகரம் 120 ஆண்டுகளாக கார் உற்பத்தியில் முக்கிய பங்காற்றி வருகிறது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ஜெர்மனியிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் கார்கள் மீது 25% வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதால் இந்த நகரம் கடுமையாக பாதிக்கப்பட உள்ளது. அமெரிக்கா ஜெர்மனிக்கான முக்கிய வாகன வர்த்தக கூட்டாளியாக உள்ள நிலையில் 2024இல் மட்டும் ஜெர்மனி 36.8 பில்லியன் யூரோ மதிப்புள்ள கார்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. தற்போது குறித்த புதிய வரி விதிப்பு அமுலாக்கப்பட்டால் ஜெர்மனியின் ஏற்றுமதிக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும். இந்த வரிகளை தவிர்க்க ஜெர்மனிய கார் நிறுவனங்கள் நேரடியாக அமெரிக்காவில் தொழிற்சாலைகளை அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இதனால் ஜெர்மனிய தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும். மேலும் பலர் வேலையில்லாததால் நகரங்களை விட்டு வெளியேறக்கூடும். இதனால் ஸ்விகாவ் போன்ற நகரங்கள் தொழில்துறை வீழ்ச்சியால் மக்கள் வெளியேறும் நிலை உருவாகியுள்ளது. வெளிநாட்டு மாணவர்கள் ஜெர்மனிக்கான ஒரு முக்கிய பொருளாதாரச் செல்வமாக இருப்பதாக ஜெர்மன் எக்கனாமிக் இன்ஸ்டிடியூட் மேற்கொண்ட ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு மட்டும் 79,000 சர்வதேச மாணவர்கள் ஜெர்மனிக்கு கல்விக்காக வந்து அவர்கள் வாழும் காலத்தில் வரிகள் மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பின் மூலம் 15.5 பில்லியன் யூரோக்கள் வருவாய் உருவாக்குவார்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் அகாடமிக் எக்ஸ்சேஞ்ச் சர்வீஸ் அமைப்பின் தலைவர் ஜாய்பிரதோ முகர்ஜி, இந்த ஆய்வின் முடிவுகள் வெளிநாட்டு மாணவர்கள் ஜெர்மனியின் கல்வி மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான முக்கிய ஆதாரம் என்பதை உறுதிப்படுத்துவதாக கூறியுள்ளார். சில நாடுகளில் கல்விக்காக வெளிநாட்டிற்கு செல்லும் மாணவர்கள் படிப்பு முடிந்ததும் தங்கள் நாட்டிற்கு திரும்பி விடுவார்கள். ஆனால் ஜெர்மனியில் நிலைமை வேறு. 2010ஆம் ஆண்டு மாணவர் விசாவில் ஜெர்மனிக்கு வந்தவர்களில் 45% பேர் 10 ஆண்டுகளாகியும் அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதன் மூலம் ஜெர்மனி அவர்களுக்கு கல்விக்காக வழங்கிய செலவுகளை அவர்கள் வரி மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பின் மூலம் திருப்பிச் செலுத்திவிட்டனர். மேலும் வெளிநாட்டு மாணவர்களில் 40% பேர் தங்கள் படிப்பை முடித்த பிறகு குறைந்தது 3 ஆண்டுகள் ஜெர்மனியில் வேலை செய்து கல்விக்கான செலவுகளை மீட்டெடுக்க உதவுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.